ஆசீர்வாத தீர்க்கதரிசன ஊழியங்கள் வழங்கும் உங்கள் ஆசீர்வாத நேரம்.
எந்தன் கண்மலையானவரே, என்னை காக்கும் தெய்வம் நீரே. எந்தன் கண்மலையானவரே, என்னை காக்கும் தெய்வம் நீரே. வல்லமை மாட்சிமை நிறைந்தவரே, மகிமைக்கு பாத்திரரே. வல்லமை மாட்சிமை நிறைந்தவரே, மகிமைக்கு பாத்திரரே. ஆராதனை உமக்கே, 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 ஆராதனை உமக்கே. உந்தன் சிறகுகளின் நிழலில் என்றென்றும் மகிழச் செய்தீர். உந்தன் சிறகுகளின் நிழலில் என்றென்றும் மகிழச் செய்தீர். தூயவரே என் துணையாளரே, துதிக்கு பாத்திரரே. தூயவரே என் துணையாளரே, துதிக்கு பாத்திரரே. ஆராதனை உமக்கே, ஆராதனை உமக்கே, ஆராதனை உமக்கே, ஆராதனை உமக்கே. எந்தன் பலவீன நேரங்களில் உம் கிருபை தந்தீரையா. என் பலவீன நேரங்களில் உம் கிருபை தந்தீரையா. இயேசு ராஜா என் பலனானீர், எதற்கும் பயமில்லையே. இயேசு ராஜா என் பலனானீர், எதற்கும் பயமில்லையே. எந்தன் பலவீன நேரங்களில் உம் கிருபை தந்தீரையா. எந்தன் பலவீன நேரங்களில் உம் கிருபை தந்தீரையா. இயேசு ராஜா என் பலனானீர், எதற்கும் பயமில்லையே. இயேசு ராஜா என் பலனானீர், எதற்கும் பயமில்லையே.
ஆராதனை உமக்கே, ஆராதனை உமக்கே, ஆராதனை உமக்கே, ஆராதனை உமக்கே. எந்தன் உயிருள்ள நாட்களெல்லாம் உம்மை புகழ்ந்து பாடிடுவேன். எந்தன் உயிருள்ள நாட்களெல்லாம் உம்மை புகழ்ந்து பாடிடுவேன். ராஜா நீ செய்த நன்மைகளை எண்ணிய துதித்திடுவேன். ராஜா நீ செய்த நன்மைகளை எண்ணிய துதித்திடுவேன். ஆராதனை உமக்கே, ஆராதனை உமக்கே, ஆராதனை உமக்கே, ஆராதனை உமக்கே. எந்தன் கண்மலையானவரே, என்னை காக்கும் தெய்வம் நீரே. எந்தன் கண்மலையானவரே, என்னை காக்கும் தெய்வம் நீரே. வல்லமை மாட்சிமை நிறைந்தவரே, மகிமைக்கு பாத்திரரே. வல்லமை மாட்சிமை நிறைந்தவரே, மகிமைக்கு பாத்திரரே. ஆராதனை உமக்கே, ஆராதனை உமக்கே, ஆராதனை உமக்கே, ஆராதனை உமக்கே. இயேசு ராஜனே, நேசிக்கிறேன் உம்மையே, உயிருள்ள நாளெல்லாம் உம்மைத்தான் நேசிக்கிறேன். இயேசு ராஜனே, நேசிக்கிறேன் உம்மையே, உயிருள்ள நாளெல்லாம் உம்மைத்தான் நேசிக்கிறேன். அதிசயமானவரே, ஆறுதல் நாயகரே, அதிசயமானவரே, ஆறுதல் நாயகரே, சந்தோஷமே சமாதானமே, உம்மைத்தான் நேசிக்கிறேன். சந்தோஷமே, சமாதானமே, உம்மைத்தான் நேசிக்கிறேன். அதிசயமானவரே, அதிசயமானவரே, ஆறுதல் நாயகனே, அதிசயமானவரே, ஆறுதல் நாயகனே, சந்தோஷமே, சமாதானமே, உம்மைத்தான் நேசிக்கிறேன், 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 நேசிக்கிறேன். உயிருள்ள நாட்களெல்லாம் உம்மைத்தான் நேசிக்கிறேன். உயிருள்ள நாட்களெல்லாம் உம்மைத்தான் நேசிக்கிறேன். இம்மானுவேல் நீர்தானே, எப்போதும் இருப்பவரே. இம்மானுவேல் நீர்தானே, எப்போதும் இருப்பவரே. ஜீவன் தரும் திருவார்த்தையே, உம்மைத்தான் நேசிக்கிறேன். ஜீவன் தரும் திருவார்த்தையே, உம்மைத்தான் நேசிக்கிறேன், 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 நேசிக்கிறேன். உயிருள்ள நாட்களெல்லாம் உம்மைத்தான் நேசிக்கிறேன். உயிருள்ள நாட்களெல்லாம் உம்மைத்தான் நேசிக்கிறேன். திராட்சை செடி நீரே, தாவீதின் வேர் நீரே, திராட்சை செடி நீரே, தாவீதின் வேர் நீரே, விடிவெள்ளியே நட்சத்திரமே, உம்மைத்தான் நேசிக்கிறேன். விடிவெள்ளியே நட்சத்திரமே, உம்மைத்தான் நேசிக்கிறேன். நேசிக்கிறேன், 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 நேசிக்கிறேன். உயிருள்ள நாட்களெல்லாம் உம்மைத்தான் நேசிக்கிறேன். உயிருள்ள நாட்களெல்லாம் உம்மைத்தான் நேசிக்கிறேன். இயேசு ராஜனே, இயேசு ராஜனே, நேசிக்கிறேன் உம்மையே. உயிருள்ள நாட்களெல்லாம் உம்மைத்தான் நேசிக்கிறேன். உயிருள்ள நாட்களெல்லாம் உம்மைத்தான் நேசிக்கிறேன். இயேசு ராஜனே, நேசிக்கிறேன் உம்மையே. உயிருள்ள நாட்களெல்லாம் உம்மைத்தான் நேசிக்கிறேன்.
இயேசு கிறிஸ்துவின் நாமம் மகிமைப்படுவதாக. இந்த நிகழ்ச்சியை பார்க்கின்ற ஒவ்வொருவரும்.
பார்க்கின்ற ஒவ்வொருவரையும் கர்த்தர் தாமே ஆசீர்வதிப்பார். இந்த நாளிலும் இயேசு கிறிஸ்து நம்முடைய சமாதானத்தின் தேவனாய் இருக்கிறார். சமாதானத்திற்கே காரணர் அவர்தான். ஆதலால் இந்த நாளிலே அவரோடு உள்ள ஐக்கியத்தை குறித்தும் அவரோடு உள்ள தொடர்பு உறவை குறித்தும் நாம் வசனங்கள் மூலமாக தியானிக்க போகிறோம். இயேசு கிறிஸ்துவினுடைய நாமத்தின் மேல விசுவாசம் உள்ளவர்களாகி அவரை ஏற்றுக்கொண்டவர்கள் எத்தனை பேர்களோ அத்தனை பேர்களும் தேவனுடைய பிள்ளைகளாகும்படிக்கு அவர் அதிகாரம் கொடுத்தார் என்று யோவான் 1:12 நாம் வாசிக்கிறோம். இயேசு கிறிஸ்துவோடு உள்ள அந்த உறவு, அந்த தொடர்பு நித்திய உறவாய் இருக்கிறது. அது மாற்ற முடியாத உறவாய் இருக்கும். ஃபெலோஷிப் என்பது அந்த ஐக்கியம் என்பது, அவரோடு உள்ள ஐக்கியம் என்பது வேறு. ஐக்கியம் என்பது தானாய் உருவாவது அல்ல. அது இடைவிடாத அவரோடு உள்ள உறவினால, சம்பாஷணையினால, அந்த தொடர்பினால் மட்டுமே அதிகரிக்கும். பாவத்தினால் ஐக்கியம் குறைவுபட்டு போகும். இயேசு கிறிஸ்து அதற்காக தான் நம்முடைய சமாதான காரணராய் வந்தார். இரு தரத்தாரையும் ஒன்றாக்கி பகையாகிய நின்ற பிரிவினையாகிய நடுச்சுவர் பாவத்தை தகர்த்து போட்டு பாவங்களை மன்னித்து அவர் தம்முடைய மாம்ச சரீரத்தினாலே அதையெல்லாம் ஒழித்து போட்டு இரு திறத்தாராய் நாம் நிற்க கூடாது என்பதற்காக ஒரே திறத்தாராய் அவர் மாற்றி தமக்குள்ளாக அவருக்குள்ளாகத்தான் ஒரே புதிய மனுஷனாக சிருஷ்டித்து இப்படி சமாதானம் பண்ணினார். பகை சிலுவையினால் கொன்று போட்டார். அதனாலே இரு திறத்தார் அல்ல, ஒரே சரீரமாக தேவனோடு ஒப்புரவாக்கினார் என்று எபேசியர் 2:14 முதல் 16 வரையிலும் நாம் வாசிக்கலாம். இந்த நாளிலும் நம்ம ரிலேஷன்ஷிப்பை குறித்தோ ஃபெல்லோஷிப்பை குறித்தோ நாம் நன்கு புரிந்து கொள்வது அவசியமாயிருக்கிறது. இயேசு கிறிஸ்துவோடு கூட ஐக்கியமாய் இருப்பதற்கு நம்மை அழைத்த தேவன் உண்மை உள்ளவராய் இருக்கிறார். அவரோடு உள்ள அந்த ஃப்ரெண்ட்ஷிப், அந்த ஃபெல்லோஷிப், அவரோடு உள்ள அந்த இன்டிமசியை அவர் அதிகமாய் அவர் பிரியப்படுகிறார், அதிகமாய் அதை எதிர்பார்க்கிறார். அவருடைய பிள்ளைகளாக்கப்பட்ட ஒவ்வொருவரும், அவரை ஏற்றுக்கொண்ட ஒவ்வொருவரும் அவருடைய பிள்ளைகள். அவருடைய ரத்தம் உங்களுடைய பாவங்களை கழுவி இருக்கிறது, சுத்திகரித்திருக்கிறது. இயேசு கிறிஸ்துவின் ரத்தம் சகல பாவங்களையும் நீக்கி சுத்திகரிக்கும். எல்லா நியாயங்களையும் நீக்கி அவர் சுத்திகரிப்பதற்கு அவர் என்றைக்கும் உண்மை உள்ளவராய் நீதி உள்ளவராய் இருக்கிறார். பாவம் உங்கள் அக்கிரமங்களே பாவங்களே தேவனுக்கும் உங்களுக்கு நடுவாக பிரிவினை உண்டாக்குகிறது என்று வேதம் சொல்லுகிறது. அவரோடு ஐக்கியம் உள்ளவர்களாக இருக்கும்படிக்கு ஒவ்வொருவரும் கண்டும் கேட்டும் இருக்கிறத இந்த நாள்ல கேட்கிற ஒவ்வொரு வார்த்தையும் அவரோடு உள்ள அந்த ஐக்கியத்தை புதுப்பித்துக் கொள்ளும்படியாக அவர் சொல்லுகிறார். பிதாவோடும் அவருடைய குமாரனாகிய இயேசு கிறிஸ்துவோடும் அந்த ஐக்கியம் உங்களுக்கு இருக்கிறது. ஆதலால் நீங்கள் தைரியமாய் அவரிடத்திலே நீங்க வரலாம். கிருபாசன தண்டையிலே தைரியமாய் கிட்டி சேர முடியும். ஆதலால் தான் 1 யோவான் 2:1-2 கூறுகிறது, நீங்கள் பாவம் செய்யாதபடிக்கு நீதிபரராய் இருக்கிற இயேசு கிறிஸ்து பிதாவினிடத்திலே உங்களுக்காக பரிந்து பேசுகிறவராய் இருக்கிறார். நம்முடைய பாவங்களை நிவர்த்தி செய்கிற கிருபாதார பலி அவர்தான், அவரே என்று பார்க்கிறோம். நம்முடைய பாவங்களை மாத்திரம் அல்ல, சர்வ லோகத்தின் பாவங்களை நிவர்த்தி செய்கிற பலியாய் இருக்கிறார். ஆதலால் நாம் ஒருவரோடொருவர் நாம் புரிந்து கொள்ள வேண்டிய காரியம், ஒருவரோடு ஒருவர் அந்த அன்பு, ஃபெல்லோஷிப், ஐக்கியம் கொண்டிருக்க வேண்டும் என்று ஆண்டவர் விரும்புகிறார். அவர் ஒளியில நடந்தால்தான் அப்படி ஐக்கியப்பட்டிருப்போம் என்றும் வேதம் சொல்லுகிறது. முதலாவது அவரோடு ஐக்கியப்பட வேண்டும், ஒருவரோடு ஒருவர் ஐக்கியப்பட வேண்டும். எப்படி? ஒவ்வொருவரும் ஒளியிலே நடக்க வேண்டும் என்று வேத வசனம் திட்டவட்டமாய் சொல்கிறது. 1 யோவான் 1:7-9 வரை வாசித்து பார்ப்பீர்கள் என்றால், நமக்கு பாவம் இல்லை என்று சொல்வோம் என்றால் நம்மை நாமே நாம் வஞ்சிக்கிறவர்களாயிருப்போம். சத்தியம் நமக்குள் இருக்காது. வேத வசனங்களை ஒருவேளை நீங்க அறிந்து கொண்டிருக்கலாம், ஆனால் ட்ரூத் உங்களுக்குள்ள இருக்காது. பாவம் இல்லை என்று சொல்லக்கூடாது. சகல பாவங்களை அவர் நீக்குவார், சுத்திகரிப்பார். நம்முடைய பாவங்களை நாம் அறிக்கையிட்டால் தான் பாவங்களை நமக்கு மன்னிப்பார், எல்லா அநியாயத்தையும் நீக்குவார், சுத்திகரிப்பார். அவர் உண்மை உள்ளவராய் நீதி உள்ளவராய் இருக்கிறார். இந்த வேளையிலும் கூட நீங்கள் நித்திய உறவை பற்றி இப்பொழுதும் கேட்டுக்கொண்டிருந்தீர்கள். ஆண்டவர் ஒவ்வொரு தனிப்பட்ட ஆத்துமாவுக்கும் அவரோடு உள்ள அந்த இன்டிமசிய, நீடித்த அந்த உறவை, அது என்றும் நின்று போகாத உறவு, மாற்ற முடியாத உறவு என்று பார்க்கிறோம். பாவம் ஒன்றுதான் அவரோடு உள்ள உறவை துண்டித்து போடக்கூடியதா இருக்கிறது. ஆதலால் பாவங்களை அறிக்கையிட்டு அவருடைய சமூகத்துல ஒப்பு கொடுப்பீர்கள் என்றால் அவரோடு உள்ள ஐக்கியம் பலப்படும். அவரோடு ஐக்கியப்படும் பொழுது அவர் உங்களோடு சம்பாஷிப்பார். உங்கள் வாழ்க்கையில உங்களை குறித்து அவர் வெளிப்படுத்துவார். உங்களுடைய வரும் காரியங்களை அறிவிப்பார். உங்களை பரிசுத்தமாகுதலுக்குள்ளே வழி நடத்துவார். உங்களை சத்தியத்தின் பாதையிலே நடத்துவார். நீரூற்றின் பாதையிலே நடத்துவார். அழுகையின் பள்ளத்தாக்கு இருப்பது இல்லை. உங்களுடைய கண்ணீர் யாவும் துடைக்கப்படும். ஆதலால் இந்த வேளையிலும் கூட எந்த இடத்துல நீங்க பாதிக்கப்பட்டிருக்கிறீங்க, உணரும்படியான நேரம், சிந்திக்கும்படியான நேரம், நீங்க ஒப்பு கொடுப்பீர்கள் என்றால் எந்த காரியத்தை ஆண்டவர் உங்களுக்கு உணர்த்துகிறாரோ அவரோடு உள்ள அந்த உறவு ஐக்கியத்துல நீங்க பலப்பட வேண்டும் என்று ஆண்டவர் பேசுகிறார். எந்த காரியம் அவரை விட்டு உங்களை தூரப்படுத்தி விட்டது அல்லது அவருடைய பிரசன்னத்தை நீங்க உணர முடியவில்லை என்று நினைக்கிறீர்கள் அல்லவா? எந்த வேளையிலும் கூட உங்களுக்காக ஜெபிக்கிற வேளையில நீங்க உங்களுடைய மனதை புதிதாக்கி கொள்ள வேண்டிய நேரம் இது. நீங்க அவரோடு நீங்க உறவு வைக்கிற நேரம், அவரோடு தொடர்பு வைக்கிற நேரம் இதுதான். இதுதான் உங்களுடைய வாழ்க்கையில ஒரு அற்புதமான நேரம் என்பதை நீங்க மறந்துவிட வேண்டாம். இப்பொழுதும் ஜெபம் பண்ண போகிறோம். முற்றிலுமாக அவருக்கு முன்பதாக நாம் நின்று கொண்டிருக்கிறோம். நீங்கள் அவருக்கு முன்பாக காணப்படுகிறீர்கள் என்ற அந்த உணர்வுக்குள்ளாய் நீங்க இப்பொழுதே வர வேண்டும். நீங்களும் ஆண்டவரும் மாத்திரம் என்று சொல்லி இப்பொழுதே உங்களுடைய மனக்கண் முன்னால அவர் உங்கள் நடுவிலே சிங்காசனத்தில் வீற்றிருக்கிறத பாருங்க. இஸ்ரவேலின் தேவன் அவருடைய பிள்ளைகள் மேல அவர் வந்து வாசம் பண்ணுகிறேன் என்று சொல்லுகிறார். துதிகள் நடுவிலே வாசம் பண்ணுகிறேன் என்று சொல்லுகிறார். Praise made him a throne என்று பார்க்கிறோம். துதிகளின் நடுவிலே அவர் வந்து வீற்றிருக்கிறார். உங்கள் நடுவிலே வந்திருக்கிறார். அவர் உங்கள் நடுவிலே வந்திருக்கிறவர் வல்லமையின் தேவன், ரட்சிக்கிற தேவன். பாவங்கள் யாவையும் மன்னித்து நீங்க எந்த பாவத்தை நீங்க ஆண்டவர் உணர்த்துகிறாரோ அதை எல்லாம் இப்பொழுதே அறிக்கையிடுங்க. இப்பொழுதே அறிக்கையிட்டு, ஆண்டவரே என்னை இப்பொழுதே ஏற்றுக்கொள்ளுங்கப்பா, நான் உம்மை ஏற்றுக்கொள்ளுகிறேன். அவரை இன்வைட் பண்ணுங்க. இயேசுவே என் உள்ளத்தில் வாரும் என்று இன்வைட் பண்ணுங்க. நீங்க அக்செப்ட் பண்ணுங்க. ஆண்டவர் உங்களை அங்கீகரிக்கிறார். இயேசு கிறிஸ்து உங்களை அங்கீகரிக்கிறார். நீங்கள் எப்பேற்பட்ட பாவி என்று சொல்லி நீங்க உணர்ந்தாலும் கூட பாவிகளா இருக்கையில் தான் கிறிஸ்து உங்கள் மேல நம்ம மேல அன்பு செலுத்தும்படியாக இவ்வுலகத்திலே அவர் வந்தார். ஆதலால் உங்களுக்காக அவர் மரித்தார். உங்களை சுத்திகரிப்பதற்காக அவர் ரத்தம் சிந்தினார். அந்த ரத்தத்தின் வல்லமை உங்களை சுத்திகரிப்பதற்கு போதுமானது. இப்பொழுதே அவரோடு நீங்க பேசுங்க, மனம் விட்டு பேசுங்க. அவரை உங்கள் மனக்கண் முன்னால நீங்க பாருங்க. இப்பொழுதே உங்கள் நடுவில் நிற்கிறார். உங்கள் பக்கத்துல உங்கள் வீட்டிலே வந்திருக்கிறார். இப்பொழுதும் அவர் உங்கள் உள்ளின் திரியங்களை ஆராய்ந்து பார்க்கிறவர். நீங்க மனத்தாழ்மையோடு இப்பொழுதும் வந்திருக்கிறதை அவர் காண்கிறார். மனத்தாழ்மை அல்லாமல் வேறு என்ன உங்களிடத்திலே கேட்கிறேன் என்று சொல்லுகிறார். இப்பொழுதும் ஏற்ற உயர்வை அடையும் படிக்கு, ஏற்ற கால உயர்வை அடையும் படிக்கு நீங்க என்னுடைய பலத்த கரத்துக்குள் வாருங்கள் என்று அழைக்கிறார். உங்களை எனக்குள்ளாக என் உள்ளங்கையில நான் வரைந்து வைத்திருக்கிறேன். உங்களுக்கான ப்ளூ பிரிண்ட் உண்டு, உங்களுக்கான பிளான நான் உடையவராயிருக்கிறேன். நீங்க எதிர்பார்த்திருக்கும் நன்மையை நான் கொடுக்காதிருப்பேனோ? நன்மையை நான் வழங்காதிருப்பேனோ? நான் நிச்சயமாய் நன்மையின் தேவன், நன்மைக்கு காரணராயிருக்கிறேன், நன்மைகளுக்கு பாத்திரராயிருக்கிறேன். நன்மையான ஈவுகளை நான் வரப்பண்ணுகிற கர்த்தர். பிசாசானவன் அழிக்கவும் கொல்லவும் வருகிறானே அன்றி வேறு ஒன்றுக்கும் உங்களிடத்துல அவன் உங்களுடைய சமாதானத்தை கெடுக்கும்படியாய் வருவான், அல்லது எதையும் நஷ்டப்படுத்தும்படியாய் வருவான். ஆனால் நானோ உங்களுக்கு 100க்கு 100% உங்களுடைய ஜீவனை பரிபூரணப்படுத்தும்படியாக உங்களுக்குள்ளே நான் வருகிறேன் என்று சொல்லுகிறார். நீங்க மனமாற துதிங்க, மனமாற ஏற்றுக்கொள்ளுங்க. நான் உங்களுக்கு பரிபூரண ஜீவனை கொடுக்க வந்தேன் என்று சொல்லி உங்களுடைய ஜீவனை இப்பொழுது உங்களுடைய ஆவி மனிதனை அவர் ஜீவனுக்கு உட்படுத்துகிறார். உங்களுடைய ஆத்துமாவை ஜீவ ஆத்துமாவாய் மாற்றுகிறார். உங்களுடைய சரீரத்தையும் கூட கிறிஸ்துவின் உயிர்த்தெழுந்த வல்லமை, சாவுக்கு ஏதுவான சரீரத்தை எதெல்லாம் பலவீனப்பட்டிருக்கிறதோ, எதெல்லாம் தொய்ந்து போயிருக்கிறதோ, பாதிக்கப்பட்டு இருக்கிறதோ, அந்த இடங்கள் எல்லாம் ஆண்டவர் தம்முடைய அற்புத வல்லமை இப்பொழுதே வியாபிக்கிறார், வியாபிக்க பண்ணுகிறார். இப்பொழுதே தெய்வீக சுகத்தை பெற்றுக் கொள்ளுங்க இயேசுவின் நாமத்தினால, இயேசுவின் நாமத்தினால. விசுவாசித்து இப்பொழுதே இந்த அற்புத அடையாளத்தை பெற்றுக் கொள்ளுங்க. ஆண்டவரால முடியாத காரியம் ஒன்றுமே இல்லை. நீங்க விசுவாசித்தால் எல்லாம் கூடும். நீங்க பதறாதபடிக்கு இப்பொழுதே நிதானமாய் நிதானமாய் விசுவாசிக்கிற ஆவியை பெற்றுக் கொள்ளுங்க. இப்பொழுது அந்த விசுவாசிக்கிற கிருபையை உங்களுக்கு தருகிறார். இப்பொழுதே நீங்க சுகத்தை, வேதனையிலிருந்து விடுதலையை பெற்றுக் கொள்றீங்க. இப்பொழுதே உங்கள் வாழ்வில உள்ளும் புறமும் அற்புதம் நடக்கிறது. உங்களுடைய ஆவி ஆத்தும சரீரத்தை ஆண்டவர் இரண்டையும் பண்ணுகிறார். Thank you Holy Spirit. அப்பா உமக்கு நன்றி. இந்த வேளையில ஒவ்வொரு வாழ்விலும் நீ அற்புதம் செய்து கொண்டிருக்கிறீர், செய்து கொண்டிருக்கிறீர். விடுதலை அனுப்பி கொண்டே இருந்தீர், அதற்காக நன்றி. வார்த்தை உமோடு ஆண்டவரே, வார்த்தையின் ஜீவன் ஆண்டவர், அந்த வார்த்தையின் வல்லமை ஒவ்வொருவர் மேலும், ஒவ்வொருவருக்குள்ளும், திசுக்களுக்குள்ளே, கணுக்களுக்குள்ளே, போன் மேரோஸ்குள்ள, ஒவ்வொரு பகுதிகளுக்குள்ளும் ஊடுருவி பாய்ந்து கொண்டிருக்கிறதற்காக நன்றி. உங்களுடைய திவ்ய வல்லமைக்காக நன்றி. அப்பா, ஜெபத்தை நீ கேட்டதற்காக நன்றி. இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென்.
இந்த நிகழ்ச்சியின் மூலமாக நிச்சயமாக ஆசீர்வாதத்தை பெற்றிருப்பீர்கள். உங்கள் சாட்சிகளை மறக்காமல் எங்களுக்கு தெரியப்படுத்துங்கள். ஜெபம் மற்றும் ஆலோசனைக்கு 9362772311 என்ற எண்ணில் தொடர்பு கொள்ளுங்கள்.